உலக நடப்புகளை பொறுத்தவரையில் கனடாவினுடைய பிரதமரை பற்றி நாங்க அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கோம் இல்லையா நவா?
நல்ல மனிதர் தானே, கட்டாயம் பேச வேண்டிய மனிதர் தானே.
ஓ, அவர் வந்து பதவி பதவி விலகி இருந்தார் தானே.
ம்
அந்த பதவி விலகியமையை அது தொடர்பில் இலோன் மஸ்க் கருத்து வெளியிட்டிருக்கிறார், வரவேற்றிருக்கிறார்.
கௌரவமா என்ன?
ஓ நண்பா, நீ நல்ல முடிவு கொண்டு எடுத்திருக்கிறா. அவர் எக்ஸ் தளத்துல தான் இந்த பதவியினை அவர் போட்டிருக்கிறார், பகிர்ந்திருக்கிறார்.
மற்றது இன்னொரு இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா? இப்போ பாருங்க, அவர் பதவி விலகிறார், இவர் நல்ல முடிவுன்னு சொல்றார்.
ம்
இலோன் மஸ்கினுடைய நண்பராக இருக்கிற இலோன் மஸ்கினால் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், அந்த கனடாவை அமெரிக்காவோடு சேர்த்தா நல்லதுண்டு, கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தோராவது மாநிலமாக ஏற்றுக்கொள்ள தயார் என்று சொல்றார்.
ஓ அதுதானே. ஓ
என்ன நடக்குது?
ஓ அந்த மாதிரி இப்படியான
எல்லாம் அந்த ஒரே அறைக்குள், ஏசி அறைக்குள் நடக்கிற கலந்துரையாடல் மாதிரி கிடக்குது.
கனடா ஒருவேளை கைப்பற்ற போறாங்களோ அமெரிக்கா.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். நாங்கள் எவரெஸ்ட் சிகரத்தை பற்றி பேச போகிறோம். உலகத்தின் மிக உயரமான மலை என்ன?
ஆமாம், சீனாவிலே அங்கே திபெத்தில் இடம்பெற்ற பாரிய நிலநடுக்கம் காரணமாக நூற்றி இருபத்தி ஆறு பேராக அதிகரித்திருக்கிறது அங்கே உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை.
உம்
அதனையிட்டு அங்கே செல்லுகின்ற சுற்றுலா பயணிகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது இப்போ எப்படி தானே திபெத்தில் இப்போ நிலநடுக்கம் பதிவாகிறது.
ம்
இங்கே நேபாளத்தில் இருக்கிறது எவரெஸ்ட் சிகரம்.
எவரெஸ்ட் சிகரம் எல்லாம் பக்கத்து பக்கத்துல தானே.
பக்கத்துண்டால் திபெத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்று ஒரு எழுநூறு கிலோமீட்டர் இருக்கு மட்டும் வைங்களேன்.
ம் ம் ம்
திபெத்தில இருந்து நேபாளத்துக்கு ஒரு எழுநூறு கிலோமீட்டர் அளவு தூரம் தான் இருக்கு. இந்த மாதிரி தூரத்துல தான் இருக்கிறது. இருந்தாலும் அந்த அந்த திபெத்தில் பதிவாகிய நிலநடுக்கம் காரணமாக எவரெஸ்ட் சிகரத்துக்கு அருகிலும் கூட சின்ன சின்ன நடுக்கங்கள் பதிவாகி இருக்கின்றன.
ம்
பாதிப்புகள் இல்லை, ஆனால் நடுக்கங்கள் பதிவாயிருக்கு. ஆனால் திபெத்தில் கடும் பாதிப்பு என்ன?
திபெத்தில். ஆமா ஆமா ஆமா.
திபெத்தில் கடும் பாதிப்பு.
எனவே அங்கே உயிரிழப்புகளும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
ம்
ஒரு வீடியோ ஒன்று பார்த்து எப்படி குலுங்குது என்ன, கட்டிடங்கள் வீதியெல்லாம் ரோட்டெல்லாம் எப்படி குலுங்குது, நடுங்குது, பிறகு விழுகுது.
ம்
பெரிய ஒரு பெரிய கட்டிடம் எப்படி இடிந்து விழுகுது என்ன.
ம் ஓ நேற்று நான் ஒரு சின்ன ஒரு ஆய்வு பணியில் ஈடுபட்டு பார்த்தேன். நிலநடுக்கங்கள் ஏற்படும் போது பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்று. இரும்பினால் அமைக்கப்படுற ஸ்டீல் பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது இப்ப. இந்த இரும்புகளை கொண்டு கட்டுறாங்களே, கான்கிரீட்டுகளை கொண்டு அல்லது கான்கிரீட் அல்லது இந்த சீமெந்து கற்களை கொண்டு நிர்மாணிக்காமல் இந்த கான்கிரீட்டால் அமைக்கப்படுற கட்டிடங்கள் பாதுகாப்பாக இருக்கின்றன.
ம் ஆமா.
நிலநடுக்கங்கள் ஏற்படும் போது பாதிப்புகள் குறைவாக இருக்கு. ஆனால் நேரடியாக சீமெந்து இந்த கற்களை கொண்டு கட்டுற கட்டிடங்கள் நிலநடுக்கத்தின் போது அப்படியே உடைந்து சரிந்து கொத்தா விழுகிறத அவதானித்தோம்.
ம் விழுந்து. ம்
ஒரு சின்ன ஒரு ஆய்வு பணியில் ஈடுபட்டு பார்த்தேன் நான், விஞ்ஞானி மாதிரி.
பாத்தீங்களா, நெருப்பு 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 நீலாம்பரம்
இப்ப பாருங்கள், அதனால் இந்த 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 திபெத் நிலநடுக்கம் காரணமாக எவரெஸ்ட் சிகரத்துக்கு போக வேண்டாம், அந்த உச்சியில் ஏற வேண்டாம் என்று சீனா சீன மக்களை எச்சரித்திருக்கிறது. அதே மாதிரி அங்க இருக்கிற மக்களையும் போறவங்களையும் எச்சரித்திருக்கு.
எச்சரித்திருக்கிறது. ம் போகக்கூடாதுன்னு சொல்லி பாகிஸ்தான்ல விசித்திரமான எல்லாரையும் ஆச்சரிய ஆச்சரியப்படுற வைக்கிற ஓ விசித்திரமா சொல்லலாம் தானே.
ம் ம் விசித்திரமானண்டா ஆச்சரியம் ஆச்சரியப்படுற மாதிரி.
ஆறு மகன்கள் உள்ள ஒரு குடும்பத்தில் ஆறு பொடியன்கள், ஆறு பொடியங்கள், வடிவான வெள்ள பொடியங்கள், அதே மாதிரி ஆறு பெண் பிள்ளைகள் உள்ள குடும்பத்தில் அந்த குடும்பம் இந்த குடும்பமும் இப்ப இணைஞ்சிருக்கு,
ஆறு படியங்கள். இணைந்திருக்கிறாங்க. அதுல வந்து என்னன்னா அந்த ஆறு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க.
ஓ
ஆறு பெண் பிள்ளைகள் இருக்கிற அந்த குடும்பத்துல கடைசி பிள்ளை இருக்கிறாங்க, அந்த சின்னவ.
கடைக்குட்டி. ஓ
அந்த பெண் பிள்ளைக்கு பதினெட்டு வயசு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு இப்போ பதினெட்டு வயது ஆனதும் எல்லா எல்லா அதாவது இங்க இருக்கிற எல்லா ஆண்களும் அங்க இருக்கிற எல்லா பெண் பிள்ளைகளையும் திருமணம் செய்திருக்கிறாங்க. ஆறு படியங்கள், ஆறு பெண் பிள்ளைகள்.
ம் ம்
இப்படியாக திருமண வைபவம் நடந்திருக்கிறது. எல்லாரையும் ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. ஒரு சதம் கூட வரதட்சணை வாங்கிக் கொள்ள இல்லையா, முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் இப்படி செய்தோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
பாத்தீங்களா? ம் ம் இப்படி உலகத்துல ஒன்றுதான் நடக்கும், என்ன நிறைய நடக்க சான்ஸ் இல்லை, எப்படியாவது ஒன்று ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கு.
எப்படி அந்த தம்பதியினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ம்
சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தேன எல்லாருக்கும் முன்னுதாரணமாக எப்படி திருமணத்தை செய்து கொண்டீங்களோ அதே மாதிரி வாழ்ந்தும் காட்ட வேண்டும்.
ம்
எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இப்படித்தான் இருக்க வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, நேரம் எட்டு முப்பத்தொன்பது.
ம்,
இப்ப கமலா ஹாரிஸும் இந்திய வம்சாவளி தானே.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப கனடாவோட புதிய பிரதமருக்கான பெயர்கள் அடிபடுதான். ஆர் என் ஏ விப்ரா ஓ என்னம்மா, இப்ப கனகாலமா கனடா நாடாளுமன்றம் இடம்பெறவில்லை.
ஓ, அதுல இன்னும் ஒரு இந்திய வம்சாவளி பெண்ணினுடைய பேர் அடிபடுது. ம் ம் ம்
மார்ச் இருபத்தி நான்கு வரை ஒத்திவைக்க ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்குள்ள ஒரு புதிய பிரதமரை லிபரல் கட்சியிலிருந்து தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற பெயர்கள் அடிபடுறபடினால அனிதா ஆனந்த் வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண்ணா. இவங்க வந்து அந்த நாட்டின முன்னாள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்திருக்காங்க நவா.
ம்
அதுக்கு பிறகு இப்போது போக்குவரத்து மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக இருக்கிறாங்க. எனவே இவட பேரொண்டு அடிபட்டு கொண்டு இருக்குதான்.
அதான் பெண் பேர் அடிபட்டாலும் கூட இந்த அதுவும் இந்திய வம்சாவளி ஒருவருடைய பெயர் அடிபடுகிறது.
ஓ
இதுல என்னென்றால் ஏற்கனவே கமலா ஹாரிஸ் பேச்சு அதிகம் இருந்தது. அதே மாதிரி அங்கே ரிஷி சுனக் பிரதமராக பிரித்தானியாவில் பதவியேற்று பிறகு பின்னடைவை சந்தித்தார்.
ஆமாம். ம் அப்ப இதுவும் ஒரு ஆச்சரியப்படுறது கொண்டும் இல்ல. அனிதாவோட அப்பா வந்து ஆனந்த், அவர் வந்து தமிழ்நாடாம், தாய் வந்து பஞ்சாபா, பஞ்சாப் மாநிலம்.
ம் ம் அதான் நல்லது, அவங்களே கிடைத்தா நல்லது, எங்களுக்கும் பெருமை தானே.
ம்
ஆசியாவில் இருந்து ஒருவர் சென்றன.
ஆமாம்.
ஏற்கனவே பிரித்தானியாவை ஆண்ட ரிஷி சுனக்கனுடைய ஆட்சி காலத்தில் பொருளாதார பின்னடைவுகள் ஏற்பட்டது என்ற ஒரு ஒரு விதமான அதிருப்தி ஏற்பட்டு கடைசியில் அவரும் இல்லை தானே, இப்படி நிலைமை ஒன்று வந்தது.
ம் அதே மாதிரி ஆம், இந்திய வம்சாவளியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக எம்பியா இருக்கிறார் ஜோர்ஜ், அவரோட பெயரும் இதுல உள்வாங்கப்பட்டிருக்கார்.
ம் ம்.
இது.